திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு NCRஐ எதிர்த்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு NCRஐ எதிர்த்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய RS Bharathi, NCRக்கு உச்சநீதிமன்றம் தடை கொடுக்கும் எனவும், பீகாருக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம்? இஸ்லாமியர்கள் ஏப்ரல் மாதத்தில் மெக்காவுக்கு செல்வார்கள், அப்போது ஓட்டு சதவீதம் குறையும் என்பதற்காக NCR கொண்டுவரப்பட்டது எனவும், அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும், NCR மிக ஆபத்தானது எனவும், 200 இடங்களில் திமுக வெற்றி என்பது உறுதி எனவும், அதற்கு குந்தகம் விளைவிக்கவே இந்த ஏற்பாடு எனவும், அதிமுகவுக்காகவும் நீதிமன்றத்தை நாடியுள்ளதாகவும், பீகார் தேர்தல் முடிவு வந்த பின்பு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் எனவும், பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு பின் மோடி பிரதமராக இருப்பாரா என்பதே தெரியாது எனவும், பீகாரில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் சட்டமன்ற தேர்தலுடன் பாராளுமன்ற தேர்தல் வரும் வாய்ப்புள்ளது எனவும், பிரதமர் மோடி ஆட்சியில் இருக்க முடியாது எனவும், NCRஐ வாபஸ் பெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். மோடி அரசு 37% வாக்குகளை மட்டுமே பெற்று ஆட்சிக்கு வந்துள்ளதாகவும், அதில் 10% வாக்குகள் திருடப்பட்டுள்ளதற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும், அதே முறையை கையாண்டு தமிழ்நாட்டிலும் ஆட்சியை பிடிக்க பாஜக முயன்று வருவது கண்டிக்கத்தக்கது என்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், NCR அறிவிப்பு வெளியான உடனே தமிழக முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்து NCR வாபஸ் வாங்க வேண்டுமென தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியதாகவும், தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளின் கருத்துக்களை கேட்டு NCR ரத்து செய்யக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாகவும், அது மட்டுமின்றி கூட்டணி கட்சியினரும் தனித்தனியாக NCRஐ ரத்து செய்யக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதால் நிச்சயம் வெற்றி பெறும் என அவர் கூறினார். டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு துரதிருஷ்டவசமானது என்றும், கரூர் கூட்ட நெரிசல் விபத்தில் சிக்கிய இடத்தில் செந்தில் பாலாஜி சென்று சந்தித்ததை அரசியல் நோக்கம் கற்பித்த எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா 20 நிமிடங்களில் எப்படி சென்றார்? இந்த சந்தேகத்திற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல வேண்டும் என்றார். இறந்தவர்கள் மற்றும் வீடு மாறியவர்களின் வாக்குகளை கள்ளவாக்காக பயன்படுத்த முடியாது என்பதால் திமுக NCRஐ எதிர்ப்பதாக எடப்பாடி பழனிசாமி கேள்விக்கு பதிலளித்த அவர், எடப்பாடி பழனிசாமி தினந்தோறும் காலை எழுந்து மாலை வரை 100 பொய் சொல்லவில்லை என்றால் தூக்கம் வராது என விமர்சித்தார். அதிமுக வாக்குகளும் பறிபோகக்கூடாது என்பதற்காகத்தான் NCRஐ எதிர்ப்பதாகவும், NCRஐ கண்டித்து நீதிமன்றம் சென்று இருப்பதாலும் மக்கள் மத்தியில் போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதால் இவை வெற்றி பெறும் நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் காங்கிரஸ் MP Sasikanth Senthil, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பாதிப்புகளை விளக்கி அவருடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்தினுடைய அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்வது என்று முடிவெடுத்ததன் அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வருகிறது. அதே போல இந்த கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் உச்ச நீதிமன்றத்தை தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். எஸ்ஐஆரினால் ஏற்படுகிற ஆபத்துகளை மக்கள் மன்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று அனைத்து கட்சியினருடைய தீர்மானத்துக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பூராவும் மாவட்ட தலைநகரிலே நடைபெறுகிறது. அதே முகத்தான் திருவள்ளூரிலே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. நிச்சயமாக இது வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஐயா, இந்த
டெல்லி செங்கோட்டையில இன்னைக்கு குண்டுவெடிப்பு நடந்திருக்க சூழல்ல அந்த குண்டுவெடிப்பு நடந்த இடத்தையும் நேர்ல போய் பார்க்காம, மருத்துவமனையில இருக்கிறவங்கள அடிப்பட்டவங்களை பார்க்காம ஒரு பூட்டான் பயணம் 2 நாள் பயணம் மேற்கொண்டிருக்காரு.
அதாவது சம்பவத்தை பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. அது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். ஆனால் கரூரிலே ஒரு சம்பவம் நடைபெற்ற போது ஒரு அரை மணி நேரத்திற்கெல்லாம் அங்கே செந்தில் பாலாஜி சென்று போய் பார்த்ததை பெரிய அரசியலாக எப்படி போனார் என்று எடப்பாடி கேட்டார், நயினார் நாகேந்திரன் கேட்டார், அந்த எதிரணியில் இருக்கிறவர்கள் எல்லாம் கேட்டார்கள். இன்றைக்கு மக்கள் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். வெடிகுண்டு நடைபெற்ற 20 நிமிடத்துக்கெல்லாம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அங்கே ஏன் எப்படி சென்றார்? ஆக இதை தமிழ்நாட்டு மக்கள் எடை போட்டு பார்த்தார்.
பின்னாடி வந்துச்சு 2 நிமிஷம், ஒண்ணுமே தெரியல.
இதை நான் குறை என்று சொல்லவில்லை. கரூரிலே செந்தில் பாலாஜி போய் பார்த்தவுடன் அதற்கு அரசியல் மோட்டிவ் உள்நோக்கங்களை கற்பித்த எடப்பாடி போன்றவர்கள், அமித்ஷா அவர்கள் 20 நிமிடத்துக்கெல்லாம் அந்த ஸ்பாட்டுக்கு எப்படி போனார்? உள்துறை அமைச்சருக்கு வேலையே கிடையாதா? எப்படி போய் அங்கே பார்த்தார்? இதையெல்லாம் இந்த சந்தேகமான கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறார்களோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எடப்பாடி பதில் சொல்கிறார்.
ஐயா, இறந்தவர்களும் அல்லது வீடு மாறியவர்களும் இந்த கள்ள ஓட்டை திமுக பயன்படுத்துவதுக்கு எஸ்ஐஆர் ஒரு எதிர்ப்பா இருக்குது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி காலையிலிருந்து சாயந்தரம் கூட ஒரு 100 பொய் சொன்னா அப்படிப்பட்ட ஒரு பொய் தான் இது. நாங்கள் அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வாக்கம் பறி போகக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லா வாக்காளருக்கும் உரிமை அளிக்கப்படணும்னு கேட்கணும். திமுக கூட்டணியில் இருக்கிற வாக்குகள் மட்டும் இது கேட்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற that includes ADMK also, Edappadi including Edappadi.
இல்ல.